இந்த இண்டிகோக்காரன் சும்மா இல்லாமல் என்ன பண்ணான், அதான் 2 வாரத்துக்கு பாட்டம் காட்டிட்டான்ல. ஒரு ரூபா விழுந்தால் அவனுக்கு 900 கோடி நஷ்டம். வீடு முக்கியமாக கோவில் முக்கியமாக? முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சிட்டியா? இந்தியாவில் தானே முக்கால்வாசி பிஸ்னஸ் இருக்குது. நீ யாரோட கட்டி பிடிச்ச நீ என் வாயிலன்னு பிடுங்காது. 61 வாட்டி சொல்லிட்டார் நான் தான் முடித்தேன்னு. முதலாளிங்களுக்கு இந்த ஆட்சியில் எப்போதும் லாபம்தான். இந்த இண்டிகோக்காரன் சும்மா இல்லாமல் என்ன பண்ணான், கவர்மெண்ட்டு கொடுத்ததே ஓட்டா ஏர்லைன்ஸு பிளெயினு கீனு ஒன்றும் சரியில்லை. பெரியவர் அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு 3 வருஷம் டைம் ஆச்சு. எவனாவது ஒருத்தன் அந்த பிளெயினில் போய் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னான்னா வீடியோவை போட்டு பெருசாக்கி உள்கூத்து பண்ணாங்க. இண்டிகோ வைரலாக்கினாங்க ஏர் இண்டியா சரியில்லைன்னு. என்னடா ரொம்ப நாளாக அவருக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருந்தது. அந்த அச்சுறுத்தலுக்கு வந்து தீர்வு இதுதான்.
இப்போ இந்த இண்டிகோ மேட்டர்லாம் சொன்னீங்க. ஆனா இந்த இண்டிகோ விஷயத்துல பாஜக அரசு இண்டிகோ கிட்ட சரண்டர் ஆன மாதிரில இருக்கு. அவங்க அங்கதானே சரண்டர் ஆயிட்டாங்கல்ல ஆக்சுவலா.
அதான் 2 வாரத்துக்கு பாட்டம் காட்டிட்டான்ல. ஆமாம், 2 வருஷம் 2 குவார்ட்டர் நீங்கள் போய் ஜிடிபி இண்டிகோ நம்பரை பார்க்கலையே. 2500 கோடி நஷ்டம், 500 கோடி நஷ்டம். ஒரு வாட்டி ஒரு ரூபா டாலர் ஒரு ரூபா விழுந்தால் உனக்கு 900 கோடி நஷ்டம். இப்போ 87 இருந்தது 91 ஆகிடுச்சுன்னா 3500 கோடி நஷ்டம் உனக்கு. இப்போ தலைவர் பிஸியாக இருப்பார். அந்த 7 முதலாளிக்குள்ளே எல்லாத்தையும் பங்குடு பண்ணி கொடுப்பாரு. இப்போ திருப்பூரானா என்ன என்னப்பா டேக்ஸ் தானே. ஒரு 2 சீசன் நீ துணி தைச்சு அனுப்பாட்டா என்ன? 2 பிளான்ட்டு டெப்தி ஆகும், 2 பேங்க் வந்து 2 வீட்டை ஆக்ஷனை விடுவான். இதெல்லாம் பெருசாக? உனக்கு நான் கோவில் கட்டி கொடுத்தேன்ல, வீடு முக்கியமாக கோவில் முக்கியமாக? நீ அயோத்தியாவில் போய் பார்த்துட்டு வா, எல்லாம் பார்த்துட்டு வரதுக்குள்ளே அடுத்த வீடு பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்கிறேன். இப்போ கிளம்பு தான். திருப்பூரில் கஷ்டம் சார், இந்த சீசனே கிறிஸ்மஸ் சீசனே காலி. ஆம்பூர் வாணியம்பாடியிலலாம் கஷ்டம் சார். எங்கெல்லாம் துணி தைக்கிறாங்க, எங்கெல்லாம் லெதர் தைச்சு இந்த கிறிஸ்மஸ் சீசன் நம்பி இருந்த எக்ஸ்போர்ட்டர்லாம் காலி. அதை பற்றி எங்கேயாவது பேசுனாங்களா இவங்க? டிசிஎஸில் 12,000 பேரை வேலையை விட்டு அனுப்புகிறேன்னு யூனியன் சொல்லுது, 60,000 பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சான்னு. ஏதாவது ஒரு என்கொயரி வச்சியா? முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சிட்டியா? போய் லேபர் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. அதிலே நம்மளுக்கு என்ன தெரியுது? A1 to A7 பற்றி நீங்கள் ஒன்றுமே பேசக்கூடாது. மற்றபடி என்ன வேணால் பேசலாம். நம்ம நான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிறேன். 700 கோடி கொடுத்தாங்க, இதெல்லாம் அந்த சமயத்தில் இதெல்லாம் நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். 700 கோடி கொடுத்த சமயத்தில் ட்ரஸ்ட் ரூல்ஸை மாற்றினாங்க. நான் ஒரு பெரிய தள்ளுபடி கிடச்சிது, இண்டிகோவுக்கு ப்ராப்ளம் வந்தது, இது மாதிரி பல ப்ராப்ளம் நடந்துருச்சு. இப்போ என்ன பண்ண முடியும்? ரெண்டும் சொல்ல முடியாதுல்ல, ரெண்டும் ஒரே சமயத்தில் தெரியாமல் நடந்திருக்கலாம்ல.
நான் அதுவும் ஸ்க்ரால் தான் சொல்லியிருக்காங்க. 758 கோடி கொடுத்துருக்காங்க. நான் சொல்லலை, ஸ்க்ரால் சொல்லியிருக்கு. அதே சமயத்தில் இதெல்லாம் நடந்தது.
சரி, இந்த ருப்பி வேல்யூ வந்து ஒரு பக்கம் டிப்ரிஷியேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்ற சுச்சுவேஷன்ல வளரணும்னு நினைக்கக்கூடிய இந்த முதலாளிகள், கேபிட்டலிஸ்ட் அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இதுல ஏற்படாதா?
இப்போ டாட்டாக்கும் ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா அவன் முன்னாடியே என்ன பண்ணிட்டார், இப்போ இறந்து போன மதிப்புக்குரிய ரத்தன் டாட்டா என்ன பண்ணிட்டாரு, அந்த காலத்துலேயே 65% டேர்ன் ஓவரை வெளிநாட்டுக்கு கொண்டு போயிட்டார் அவர்.
ஓ! டாலர் மதிப்பு ஏறுச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு லாபம்.
அவனுக்கு லாபம் தான். ஏன்னா 65% அவங்க டேர்ன் ஓவர் லாபம்லாம் டாலரில் தான் வருது. ஸோ அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அம்பானிக்கு ப்ராப்ளம் அதனால தான் ரிசர்வ் பேங்க் விற்குது. அதானிக்கு ப்ராப்ளம் அதனால தான் ரிசர்வ் பேங்க் கட்டப்பட்டு டாலர் விற்குது. A1 A2க்கு ப்ராப்ளம், டாட்டாக்கு ப்ராப்ளம்.
அதானி, அம்பானிக்கெல்லாம் சார்?
ப்ராப்ளம்.
அவங்க இந்தியன் ருப்பியை நம்பி இருக்கிறவங்களா அப்போ?
இந்தியாவில் தானே முக்கால்வாசி பிஸ்னஸ் இருக்குது. அம்பானிக்காவது கொஞ்சம் ஆயில் வெள்ளை நாட்டில் வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுற பிஸ்னஸாவது இருக்குது, கொஞ்சம் நல்லா நல்ல தொகை இருக்குது.
ரஷ்யன் குரூட் ஆயில் கூட அவங்க வாங்கி தானே வித்தாங்க.
அவங்க வாங்கி விற்று அதில் கொஞ்சம் லாபம் இருக்குது.
ஆமா.
அதானிக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் இங்கே தான்.
சார், இந்த முறையாவது டாரிஃபை வந்து ட்ரம்ப் குறைப்பாரா? என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு குறைப்பார்? நீ இருக்கிற பூட்டினோட இங்கே கட்டி பிடிச்சிருக்கிற இன்னும் ஒரு 10% டேரிஃப் ஏற்றலாமான்னு பார்த்துன்னு இருக்கிறோம். நீ யாரோட கட்டி பிடிச்ச நீ?
ட்ரம்ப்போடையும் பேசுறாருல்ல சார். ட்ரம்ப் ஒன்றும் பகச்சுக்கலையே.
இப்போ ட்ரம்ப் என்ன சொன்னார், பூட்டின்ட்டு ஆயில் வாங்காதன்னாரு. நீ கட்டி பிடிச்சி இன்னும் நான் சப்மரீன் வாங்குறேங்கிற. அந்த சப்மரீன் ட்ரம்ப்புக்கு கொடுக்கணும்ல. இப்போ கத்தார் இருக்கான், ஒரு பிளெயினே கொடுத்துருக்குறான். பாகிஸ்தான்காரன் போனான், ஒரு $10 மில்லியன் ஸ்டேபிள் காயின் வாங்கினான். நீ என்ன பண்ண? அவர் கேட்டது ஒன்றே ஒன்று தான். இதை நான் சொல்ல, இப்போ ராஜனே சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்கிறான், உன்னால தான் பாகிஸ்தான் யுத்தம் முடிஞ்சுது, நீ நோபல் பிரைஸுக்கு உரியவன் அப்படின்னு சொன்னால் டேரிஃப் எடுத்துருவார். நீ நான் தான் முடித்தேன் நான் தான் முடித்தேங்கிறிய. அவர் ஆதாரத்தோடு சொல்கிறாரு, 61 வாட்டி சொல்லிட்டார் நான் தான் முடித்தேன்னு.
இவர் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாரே.
அதனால தான் கோவம். இப்போ இன்னும் என்னென்னா, மெக்சிகோ நம்ம மேலே 50% டேரிஃப் போட்டிருக்கான்.
ஓ! 2 நாடுமே நம்ம மேல டாரிஃப் போட்டிருக்காங்க.
ஆமாம், மெக்சிகோ கூட நேற்று டேரிஃப் போட்டிருக்கான் 50%.
மெக்சிகோ போட்டது நம்மள ஒன்றும் பெரிய லெவல்ல பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லையே, மெக்சிகோ வழியாக தானே ஹியூண்டாயும் மாருதியும் கார் அமெரிக்கா காமிச்சுட்டு இருந்தாங்க. ஹியூண்டாயும் மாருதியும் பெருசாக எஃபெக்ட் பண்ணும்.
Okay sir. இப்போ இந்த ருப்பி வேல்யூங்கிறது தொடர்ந்து டிப்ரிஷியேட் ஆயிட்டே இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல இது பெரும் முதலாளிகளுக்கு எந்த மாதிரியான ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம்.
என்னத்தை லாபத்தை கொடுக்கும்? நீங்கள் நட்டத்தே பேசக்கூடாது. பெரிய முதலாளிங்களுக்கு என்ன லாபம்? சின்ன பசங்களுக்கு தான் நஷ்டம். முதலாளிங்களுக்கு இந்த ஆட்சியில் எப்போதும் லாபம்தான். நீங்கள் எதுக்கு நஷ்டத்தை பேசுகிறீங்க? எல்ஐசியே 32,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது ஒரு கம்பெனியில், ஒரு குரூப்பில் 32,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது அம்மையார் வந்து பார்லிமெண்ட்டில் சொன்னது.
Okay sir. So rupee value depreciate ஆகிறது எந்தெந்த மாதிரியான லாபத்தை யாருக்கு கொடுக்கும், யாருக்கு நஷ்டத்தை கொடுக்கும், ஒரு நாடு தன்னுடைய இறையாண்மையை விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படின்றது ஏன்? மற்ற நாடுகளோடு நாம எந்த அளவுக்கு சார்ந்து இருக்கோம்? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றிங்க. வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.